பாடா படுத்துறதுகள். நான் என்ன ஹோட்டலா வச்சு நடத்தின்னு இருக்கேன்? ஒன்று பூரி கேட்கறது, ஒன்று புட்டு கேட்கறது, ஒன்று பாதாம் அல்வா கேட்கறது. ஐயோ போரும் பிராணனை வாங்கிறதுகள்.
இவன் சேனல் ஆளு, இவனை கைக்குள்ள போட்டுக்கிட்டா நம்ம மட்டும் ஜெயிக்கலாம். ம், நூலு விட்டு பார்ப்போம்.
வந்துடுத்து.
அண்ணா.
இந்த பார், உன்ன மாதிரி எந்த ஒரு பொண்ணும் கூட பிறந்தவாளை தவிர மற்ற ஆம்பளையை பார்த்து அண்ணான்னு கூப்பிடக்கூடாது.
ஓ, கோச்சுக்காதீங்க மாமா.
அப்ப இப்படி வாம்மா.
ஆ, இந்த டிவிக்காரங்க எப்படி பயமுறுத்த போறாங்கன்னு தெரிஞ்சா?
பாத்தியா, இது தெரிஞ்சா நான் ஏன் உங்களுக்கெல்லாம் வடிச்சு கொண்டு எச்சி பிளேட்டை கழுவிட்டு இருக்க போறேன். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, இன்னைக்கு நைட்டு ஏதோ நடக்க போறது. அதுல இருந்து தப்பிச்சுட்டோம்னா நாளை காலைல துளி கூட பயம் இல்லை அப்படின்னு சேனல்காரா சொன்னான். ம்
என்ன நடக்க போகுது?
வேணா ஒண்ணு பண்ணலாம். உனக்கு ரூம்ல தனியா படுக்க பயமா இருந்தா நான் வேணா துணைக்கு வரட்டுமா?
நான் விளக்க மாத்த வாசல்ல வச்சுட்டு தான் தூங்குவேன்.
அதெல்லாம் காத்து கருப்புக்குள்ள ஒப்பா, நான் சிகப்பானா இருக்கேன்.
அப்ப பிஞ்ச செருப்ப வைக்கிறேன். என்னது? அம்மா, ஐயோ அத்தா, அத்தா பயமா இருக்கா அத்தா, என்னை மட்டும் காப்பாத்தா. இந்த பத்து நாளும் என்னை மட்டும் பத்திரமா காப்பாத்திட்டுனா உன் கோயிலுக்கு நான் உருளே வந்து ஐயோ இல்ல அத்தா, இல்ல அத்தா, நடந்து வந்துடுறேன் அத்தா, மன்னிச்சுடாத்தா அத்தா. ஐயோ டிவிக்காரன் என்ன தனியா பயமுறுத்த வேணாம் வேணாம் வேணாம். அடிக்கிற காத்துலயும் மழையிலயும் நானே பயந்து போயிடுவேன் போல இருக்கேன். அடிவயிறு கலங்குதே. ஐயோ எந்த பக்கம் போறதுன்னு தெரியலையே. அத்தா ஐயோ ஐயோ போயிடுறா அத்தா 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 அம்மா தாயே. ஐயோ இந்த வீட்டுல வேற அந்த மிலிட்ரிக்காரன் தற்கொலை பண்ணி செத்துருக்கான். அவன் ஆவி எங்க இருக்கோ என்னவோ. மிலிட்ரி ஆபீசரோட ஆவி நம்மள தொடாம இருக்கு. என்ன பண்றது? ஜனகண மன அதிநாயக ஜெய. ஐயோ நான் பாடல, நான் பாடல, நான் போயிரு போயிரு போயிரு. அம்மா அதான் ஐயோ இப்படி இடி இடிக்குதே. ஆஹா, என்னால தனியா இருக்க முடியாது. எல்லாரும் தூங்கிட்டாங்களே. நாளைக்கு எவளையாவது ஃப்ரெண்டு பிடிச்சி அவ ரூம்ல படுத்து தூங்கிட வேண்டியதான். ஆ கடவுளே என்னை காப்பாத்து. என் ஊர்லயும் இப்படி பயந்தது இல்லையே. ஐயோ
<laughs>
ச்சே, நீயா? டைம் என்னாச்சு தெரியுமா?
அதை கேட்க தாங்க வந்தேன்.
ஐயோ,
நான் வேணும்னா உள்ள வரட்டுமா? டைம் பார்த்துக்க தாங்க.
எப்படா கேப் கிடைக்கும்னு பார்த்துட்டே இருப்பீங்களா?
பின்ன இவ்வளோ அலாட்டா இருந்தும் எதுவும் முடிய மாட்டேங்குது.
உங்கள மாதிரி பாய்ஸுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா?
பொண்ணுங்க தாங்க வெக்கப்படணும், இல்ல அட்லீஸ்ட் வெக்கப்படுற மாதிரி நடிக்கவாது செய்யணும். பசங்க வெக்கப்பட்டா லைஃப்ல ஒண்ணுமே செட் ஆகாது.
சரி, இப்ப எதுக்கு வந்தீங்க?
புது இடம் போர் அடிக்குது. தனி ரூம்ல தங்கணும்னு ரூல்ஸ் இருக்குதே தவிர இன்னொருத்தவங்க ரூம்ல போய் பேசக்கூடாதுன்னு ரூல்ஸ் இல்லையே.
அதுக்கு ஏன் ரூம் தான் கிடைச்சதா?
அது என்னமோ தெரியலங்க, உங்களை தவிர வேற யாருமே என் கண்ணுக்கு மனுஷங்களா தெரிய மாட்டேங்கிறாங்க.
இது உங்களுக்கே ஓவரா இல்ல?
அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, வலது காலை வச்சு உள்ள வரலாம்.
வெட்டிடுவேன்.
வேணாங்க.
சி, போடா போடா.
நானும் டி சொல்லுவேன்.
இது இந்திரா குரல் மாதிரி இருக்குல்ல?
இந்திரா, ஏய் இந்திரா, என்னடி ஆச்சு?
இந்திரா,
என்னாச்சுன்னு கேக்குறல, சொல்லு சொல்லுடா.
என்னாச்சு இந்திரா, என்னாச்சு
அங்க அங்க
அங்க? என்ன
அங்க அந்த ஜன்னல் மேல.
ராவணன் பொம்மை என்னாச்சு?
அது அங்க இல்ல.
அது அங்கதானமா இருக்கு.
ஐயோ, அது இல்ல. பாத்ரூம் போகும்போது பார்த்தா அது இல்ல. திரும்ப வெளியே வந்து பார்த்தா அது ஜன்னல் மேல இருக்கு.
கதவெல்லாம் பூட்டி தான் இருந்துச்சு. ஆனா அந்த ஜன்னல் மட்டும் திறந்து இருந்துச்சு. அப்போ அப்போ நான் போய் பார்த்தப்போ ஒரு உருவம் ஓடி போன மாதிரி இருந்தது.
<laughs> சூப்பர். எல்லாம் சேனலோட ட்ரிக்கு. எப்படி பயந்துருக்கான்னு பார்த்தீங்களா? இப்போ தான் போட்டி ஆரம்பமாக போகுது. எவனோ ஒருத்தன் ஜன்னல் வழியாக பொம்மையை கொண்டாந்து வச்சுட்டு ஓடிட்டான். அதை பார்த்து பயந்த இந்திரா ஊருக்கு போக டிசைட் பண்ணிட்டாள்னா ஒரு டிக்கெட் அவுட்டு. ஆ,
அப்போ அந்த பொம்மையை கொண்டு வந்து வச்சது யார் டாக்டர்? நம்ம பத்து பேரை தவிர இந்த தீவில் வேற யாரும் இல்லைன்னு சேனலில் சொன்னாங்களே. இல்லை,
என்ன சொல்கிறீங்க? அப்போ நம்மளை தவிர வேற யாராவது அந்த தீவில் இருக்காங்கன்றீங்களா?
இந்த தனியான தீவுல யார் இருக்க முடியும்? சான்ஸே இல்லை.
யாருக்கு தெரியும்? நாம் தீவு முழுக்க சுற்றி பார்த்துட்டுமா என்ன? எனக்கு என்னமோ நாம் இங்கே வந்ததுலேருந்தே உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி ஊர்த்திக்கிட்டே இருக்கு.
<laughs> எவ்வளவு சம்பளம்?
என்னது புரியல?
இல்லை, இந்த மாதிரிலாம் எங்களை பயமுறுத்துறதுக்கு சேனலில் எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்கன்னு கேட்டேன். இதெல்லாம் அந்த சேனலோட ட்ரிக்கு.
ஓ
இந்த பூச்சிக்கெல்லாம் பயப்படாதவன் தான் இந்த பரிசை தட்டிக்கிட்டு போக போறான்னு. ஆ
ம் சொல்லிட்டேன், அப்புறம் உங்கள் இஷ்டம்.
பயமா இருந்தா ஏ ரூமுக்கு வந்துறேன்.
பரவாயில்ல, இன்னைக்கு நான் கதவை பூட்டிட்டு தூங்கிடுறேன். நாளைக்கு காலையில் நான் ஊருக்கு போயிடுறேன். அந்த பொம்மையை மட்டும் எடுத்துட்டு போயிடுங்களேன் ப்ளீஸ்.
Okay okay, relax. இந்த இடம்தான் உனக்கு சரியான இடம். மிஸ்டர் ராவணா, நீ நல்லவனா கெட்டவனா?
பத்து தல ராவண பாவம் பண்ணி வந்தானே, பத்தினிய தூக்கி வந்து தன்னைத்தானே கொன்னானே. கற்புத்தீய ஒளிச்சு வச்சு காட்ட அழிச்சு புட்டானே. தப்ப செஞ்சு மறைச்சு வச்சா தலையே உருளும் தன்னானே. தப்ப செஞ்சு மறைச்சு வச்சா தலையே உருளும் தன்னானே. பாவங்கள் கழுத்தறுக்கும் ஒன்னாம் தலை போகும், வஞ்சங்கள் நஞ்சாக இரண்டாம் தலை சாயும், தாபங்கள் முள்ளாக மூணாம் தலை சாகும், நெஞ்சறிஞ்சு தப்பு செஞ்ச நாலாம் தலை மூழ்கும், கெட்ட உடல் சுட்டுவிட அஞ்சாம் தலை வீழும், கண்ணை கட்டி மண்ணை தொட்டு ஆறாம் தலை உருளும், வயிறெறிஞ்ச வார்த்தை அம்பு ஏழாம் தலை அறுக்கும், வாலிபம் போகும் முன்னே எட்டாம் தலை வெடிக்கும், ஒண்ணு கொன்னு உதவியின்றி ஒன்பதாம் தலை அழியும். தனித்து நின்று சித்தம் கலங்கி பத்தாம் தலை ஆடும்.
சந்தீப், என்ன இது? என்ன பண்ணிட்டு இருக்க?
மொபைல் ரூல்ஸை பிரேக் பண்றதா இந்த சந்தீப் ஸ்டைல்.
இது கொண்டு வரக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குல்ல.
சூப்பரா இல்ல? இதை எடுத்துட்டு வந்து ஒரு பிரயோஜனமும் இல்ல, எந்த சிக்னலும் கிடைக்கல. அதனால தான் இதை கேமராவா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீ வேணா ஒரு போஸ்ட் கூட, அழகா எடுக்கிற.
போய் வேலைய பாரு.
நானும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கவா?
வேண்டாம், என்ன போயிடுவா போறேன், வந்து தொலை.
பவி, கல்யாணத்துக்கு அப்புறம் ஹனிமூனுக்கு இங்க தான் வரலான் இருக்கேன்.
அதுக்கும் ஒய்ஃப் ஒத்துக்கணுமே.
அதுக்கு தான் பவி கிட்ட கேக்குறேன்.
நினப்புதான். ஹே, அங்க பாருங்க. என்னாச்சு?
What the hell is this?
இங்க வேற யாராவது இருக்காங்களோ?
இதெல்லாம் பார்க்கும்போது ஒருத்தர் இல்ல, ஒரு கும்பலே இருக்கும் போல இருக்கு.
அப்போ காட்டு மிராண்டிங்களா இருப்பாங்களோ?
தெரியலையே. எதுக்கும் சேஃபா எஸ்ஸா இல்ல.